அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் நம்மளுக்கு வந்துட்டு மார்ச் பதிமூணாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏழு மணி ஒன்பது நிமிடங்கள் இருபது வினாடிகள் அடிப்படையில் மார்ச் கான்ட்ராக்ட் இருபத்தி எட்டாம் தேதி மார்ச் முடிவடையக்கூடிய கான்ட்ராக்ட் வந்துட்டு இருபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டுக்கு வர்த்தகமாய் கொண்டிருக்கிறது. அப்போது நம்மளுடைய ஃபியூச்சர்ஸ் பார்த்திங்கன்னா நேற்றைய தினம் ஹை இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தேழு, லோ வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி எட்டு, முடிவுற்ற விலை பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு. ப்ரீவியஸ் க்ளோஸ் அப்படிங்கிறது நேற்றைக்கு முந்தைய நாளாக இப்போ கருதப்படும். இப்போ சந்தை ஆரம்பமானவுடன் இந்த க்ளோசிங் ப்ரைஸ், இந்த க்ளோஸுங்கிற இடத்துல டேஷ், அதாவது நில், அந்த மாதிரி ஆகிடும். இங்கே இருக்கிற விலை இருபத்தி ரெண்டு நானூற்றி நாற்பத்தி ஏழுங்கிற விலை இங்கு மாறிவிடும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் எப்படி காலையில் ஒன்பது பதினைந்துக்கு ஆரம்பமாகிற தொகை ஓப்பனாக கருதப்படுகிறதோ, க்ளோசிங் ப்ரைஸ் மூணு முப்பது மணிக்கு வர்த்தகமாகக்கூடிய ப்ரைஸ் தான் இருக்க வேண்டும். ஆனால் அப்படி இருக்காது. மூன்று மணியிலிருந்து மூணு முப்பது மணிக்குள் நடக்கக்கூடிய உங்களுக்கு சந்தை மிக ஏற்ற மிக இறக்கமாக இருந்தால் அதனுடைய சராசரி விலைதான் நம்மளுக்கு வந்து க்ளோசிங் ப்ரைஸாக கொடுக்கப்படும். அதனால் இதனை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் மூன்று மணியிலிருந்து மூணு முப்பதுக்குள் ஒரு பெரிய ஏற்றமோ இறக்கமோ இருந்தால் லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் வந்துட்டு நம்மளுக்கு க்ளோசிங் ப்ரைஸாக அமையாது. இந்த க்ளோசிங் ப்ரைஸ் என்பது செட்டில்மெண்ட் ப்ரைஸாக கருதப்படும். இதனை நன்றாக உணர வேண்டும். அப்போ நேற்றைய ஹையுக்கும் லோவுக்கும் உட்பட்ட தொலைவு அப்படின்னு எடுத்துட்டா ஒரு நூற்றி அறுபது புள்ளிகள். அப்போ எண்பது புள்ளிகள் ஒரு சராசரி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இருபத்தி ரெண்டு நானூற்றி அறுபது ஒரு முக்கிய புள்ளியாக கருதப்படும். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சந்தை முதல் பகுதியில் ஒரு ஏற்றம் கண்டு ஒரு ஹையை உடைச்சிருக்காங்க. அதற்கப்புறம் வந்து அதற்கு நேற்றை அதற்கு முந்தைய நாள் லோவையும் பிரேக் பண்ணிட்டு சந்தையை வந்து ஒரு ஃப்ளாட் முடிச்சிருக்கிறாங்க. இந்த இடம் வந்து ஒரு இரண்டு பக்கமும் ஒரு வாய்ப்புள்ள இடத்தில் முடிவுற்றிருக்காங்க. ஆனால் அதற்கு முந்தைய தினம் நேற்றைக்கு முந்தைய தினம் இறுதி நேரத்தில் ஒரு வீழ்ச்சி நடந்திருக்கு. அப்போ இறுதி நேர வீழ்ச்சி, அதற்கப்புறம் வந்துட்டு ஒரு செல்லிங் ப்ரெஷர் எல்லாம் ஒரு நடுநிலை. அப்போ இந்த செல்லிங் ப்ரெஷர் இருந்தால் என்ன, மீண்டும் சந்தை முந்தைய நாள் அதற்கு, அதாவது நேற்றைக்கு முந்தைய நாளோட ஹையுக்கும் நேற்றைய லோவுக்கும் உட்பட்டிருக்கிற வரை பிரேக் அவுட் அப்படிங்கிற மாதிரி இம்பேக்ட் வராது. நேற்றைய ஹையை கடந்தாலோ நேற்றைய லோவை கடந்தாலோ சந்தை தாக்கம் வேறுபடும். அப்போ நேற்றைக்கு சராசரி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு இருபத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கிய லெவலாக பார்க்கப்படும். முந்நூற்றம்பதற்கு மேலும் முந்நூற்றம்பது கீழும். அப்போ நேற்றைக்கு முந்தைய நாள் சந்தை இறக்கம் ஆனதால் நேற்று ஃப்ளாட்டாக இருக்கிறதுனால இருபத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பதற்கு கீழே ஹை அமைந்து சந்தை இதனை கடக்காவிட்டால் சந்தையோட தாக்கம் கீழே தான் இருக்கும். இல்லை இருபத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பதற்கு மேலே லோ அமைந்து இந்த லோவே பிரேக் பண்ணாத சூழ்நிலையில் சந்தை மேல் நோக்கி தான் இருக்க வாய்ப்பாக இருக்கும். அப்போது இந்த ரெண்டு பக்கமே ஹை லோ, எஸ்டர்டே ஹையோ எஸ்டர்டே லோவோ பிரேக் பண்ணாமல் சந்தை இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு டிகேக்கு உண்டான வாய்ப்பாக அமையும். ஏதா அப்படி அமைய சூழ்நிலை இருந்தால் இரண்டாம் பகுதியில் ஒரு தாக்கம் ஏற்படக்கூடிய தா வாய்ப்பு இருக்கலாம். இதெல்லாம் ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் நம்மளுக்கு எப்படியெல்லாம் அமையலாம் அப்படின்னு நம்ம யோசிக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதனை நீங்கள் எப்படி இந்த ஹை லோ எப்படி அமைகிறது அப்படிங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த லாஜிக்கை நம்ம உள்ள கொடுக்கணும். சந்தை என்ன இறங்கினாலும் ஏறிடும், என்ன ஏறினாலும் இறங்கிடும் அப்படிங்கிற மாதிரி தாக்கத்திற்கெல்லாம் செல்லக்கூடாது. இப்போ கட்டுப்பாடாக இருக்கிறது ஆப்ஷன் டேபிள் இருபத்தி ரெண்டு நானூறு கால் நானூறு புட். அப்போ இன்னைக்கு அட்டவணை மாற்றம் என்ன ஏற்படுகிறது அப்படிங்கிறத பார்க்கணும். அதை விட மிக முக்கியம் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி. நேற்று கால் பக்கம் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகரிச்சிருக்கு. இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கணும். புட் சைடும் ரொம்ப முக்கியம். நேற்று பார்த்தீங்கன்னா சந்தை வந்துட்டு ஃப்ளாட் முடிஞ்சிருக்காங்க. ஆனாலும் at the money call option பார்த்தீங்கன்னா எட்டு ரூபாய் எழுபது காசு இறங்கியிருக்காங்க. At the money put option இருபத்தி மூன்று ரூபாய் இறங்கியிருக்காங்க. ஆனால் நேற்று ஏற்ற இறக்கம் மிக அதிகமாக இருந்திருக்கு. அப்போ இங்கே கரைதல் அப்படிங்கிறது கம்மியாக தான் நடந்திருக்கு அப்படிங்கிறதை புரிந்திருக்க வேண்டும். அப்புறம் நம்மளுக்கு இன்னும் நிறையா நம்மளுக்கு வந்துட்டு யோசிக்க தோணணும், கேள்விகள் இருக்கணும். அது எப்படி நம்மளுக்கு நிஃப்டி ஸ்பாட்டே மூன்று ரூபாய் தான் ஏறி இருக்கு. அப்போ இவங்க ஏன் அதிக ஏற்றம், மூன்று ரூபாய்க்கு மேலே எப்படி ஏற்றம் கொடுக்க முடியும் அப்படின்னெல்லாம் கேள்விகள் வரும். அப்படி கேள்விகள் வந்தால் இதில் நமக்கு தெரிந்த இரண்டே ஒன்று தான், ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான கேப் இடைவெளி, அடுத்து இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அப்படி அதிகரிச்சிருக்கு.
அப்போ நிஃப்டி ஸ்பாட்டே மூன்று ரூபா ஏறும்போது மூன்று ரூபாய்க்கு மேலே இவங்க எப்படி ஏற முடியும், இந்த மணி ஆப்ஷன் ஏற முடியும் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ளே எழுந்திருக்கணும். அதற்குண்டான பதிலை தேடுதல் தேடல் நம்மக்கிட்ட இருக்கணும். பேங்க் நிஃப்டி நேற்று நாற்பத்தி எட்டாயிரம் கால் நாற்பத்தி ஏழாயிரம் புட் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி ஏழு ஐநூறு நம்மளுக்கு ஒரு மத்தியாக இருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி உங்களோட வியாபார அமைப்பை பயன்படுத்த வேண்டும். இன்றைக்கி வந்துட்டு ஜீரோ ஆர் ஹீரோ இம்பேக்டட் இருக்குமா அப்படின்னா இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். நாற்பத்தி ஏழாயிரம் புட் உங்களுக்கு தொண்ணூற்றி ஆறு ரூபாய் அப்படின்னா நாற்பத்தி ஆறு தொள்ளாயிரம், நாற்பத்தெட்டாயிரம் கால் முப்பத்தி எட்டு ரூபாய். அப்போ நாற்பத்தி எட்டு முப்பத்தி எட்டு. அப்போ நம்மளுக்கு நாற்பத்தி ஏழு ஐநூறு கால் புட்டை நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கலாம். அதுதான் நம்மளுக்கு ஒரு மத்தியமாக இருக்க போகிறாங்க. நாற்பத்தி ஏழு ஐநூறு, நாற்பத்தி ஏழு ஐநூறு கால் தொண்ணூற்றி ஐந்து ரூபாய். அப்போ நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. அப்போ இந்த நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு தாண்டாமையே நாற்பத்தெட்டாயிரம் கால் நம்மளுக்கு ஆக்டிவாக இருக்க வாய்ப்பு இருக்கானா இல்லை. அடுத்து நாற்பத்தேழு ஐநூறு போட்டு நம்மளுக்கு வந்துட்டு மன்னிக்கும், நான் லோவை எடுத்துட்டேன், க்ளோசிங் நூற்றி நாற்பத்தி நாலு. அப்போ நாற்பத்தி ஏழு ஐநூறு, நாற்பத்தேழு அறநூற்றி நாற்பத்தி நாலு, நாற்பத்தேழு ஐநூறு போட்டு முந்நூற்றி இருபத்தேழு. அப்போது நாற்பத்தி ஏழு நூற்றி ஐம்பது. அப்போ இந்த ஜோன் நம்மளுக்கு முக்கியம். நாற்பத்தி ஏழு ஐநூறுக்கு கீழே சந்தை இருப்பதும் மேலே இருக்கிறதும் ரொம்ப முக்கியம். நாற்பத்தேழு ஐநூறு கால் நானூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் அப்படின்னா நாற்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. நாற்பத்தேழு ஐநூறு போட்டு அறநூற்றி நாற்பத்தெட்டு ரூபாய் அப்படின்னா நாற்பத்தி ஆறு எட்நூற்றி ஐம்பது. அப்போ இந்த ஜோன் நம்மளுக்கு ஆயிரத்தி நூறு ஜோன். அப்போ ஐநூற்றம்பது ஆவரேஜாக வரும். அப்போ நாற்பத்தி ஏழு நானூறு ரொம்ப முக்கியமான விலையாக கருதப்படும். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இருக்கிறதுலேயே ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுக்கு ஓடிஎம் ஆப்ஷனே நம்மளுக்கு ஆக்ஷனில் இருக்கக்கூடியது இந்த இம்ப்ளைடு வாலட்டி தான். இந்த இம்ப்ளைடு வாலட்டி இருபத்தி மூணு இங்கே இருபத்தொன்று இருக்கிறதுனால நம்மளுக்கு அதிகமான வாய்ப்பு. நம்மளுக்கு இம்ப்ளைடு வாலட்டி இருக்கும்போது ரெண்டு இம்பேக்ட் நம்மளுக்கு கிடைக்கணும். அது ஃபஸ்ட் ஆஃப் இம்பேக்ட் ஒன்று, செகண்ட் ஆஃப் இம்பேக்ட் ஒன்று இருக்கும். அதில் ஃபஸ்ட் ஆஃப் இம்பேக்டை மிஸ் பண்ணுறவங்க செகண்ட் ஆஃப் இம்பேக்ட்டுக்கு உண்டான வெயிட்டிங் இருக்கலாம். இது அனைத்துமே இந்த மாதிரி நம்மளுக்கு இம்ப்ளைடு வாலட்டி அதிகமாக இருக்கும்போது நீங்கள் காத்திருந்து கால் செல்லர் அல்லது புட் செல்லர் அவங்க வந்து ப்ராஃபிட்டை புக் பண்ணுற இடத்துல ஜாக்பாட்டை எதிர்பாருங்க. கால் செல்லர் அல்லது புட் செல்லர். இங்கே வந்து கால் செல்லர் வந்து பேனிக் ஆகி லாஸ் புக் பண்ணும்போது கிடைக்கக்கூடிய இம்பேக்டை கட் பண்ணுங்க, வர்த்தகம் பண்ணாதீங்க. அதே மாதிரி புட் செல்லரை வந்துட்டு பேனிக் பிளேஸில் லாஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்பில் அவங்க புக் பண்ணும்போது வர்த்தகம் பண்ணுவதை தவிர்த்துட்டு அவங்க ப்ராஃபிட்டை புக் பண்ணுற இடத்துல, செல்லர் ப்ராஃபிட்டை புக் பண்ணுற இடத்துல வர்த்தகம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஜாக்பாட் நல்லா இருக்க வாய்ப்பாக இருக்குது. இது ஒரு முக்கிய குறிப்பு, இதை ஆய்வு செய்து பாருங்கள்.
இதற்குண்டான கட்டண பயிற்சி நம்ம கொடுத்துட்ருக்குறோம். மார்ச் முப்பதாம் தேதி துவங்குகிறது. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில் தான் இது நடைபெறும். இரவு ஒம்பது டு பத்தாக இருக்கும். கூகுள் மீட் வழியாக நடக்கும். இந்த பயிற்சி வகுப்பில் நியூஸ் பேஸ்டு நம்மளுக்கு இருக்காது, சார்ட் வரைபடம் அறவே இருக்காது. ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் தான் நம்ம பங்கு சந்தையை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற என்னுடைய அனுபவத்தை உங்களுக்கு பகிர்கிறேன். நம்மளுடைய கட்டண பயிற்சி பங்கேற்றாலே வெற்றி பெற்று நிறைய லாபம் எடுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்க வேண்டாம். இதனை பற்றி மேலும் தகவல் அறிந்து கொள்ள nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அதனை பற்றி தகவல் பெற்றுக்கொள்ளலாம். அழைத்து பேச வேண்டாம். உங்களுடைய முடிவெடுக்கும் திறனால் மட்டும்தான் எப்போதுமே பங்கு சந்தையில் நிலை பெற முடியும். பங்கு சந்தையை அதிகமாக நம்பக்கூடாது. அதனால் நம்மளுக்கு ஓவர் ஹோப் அப்படின்னா நம்மளுக்கு நம்பிக்கை அதிகமாகும் போது நட்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சூழ்நிலைக்கேற்றவாறு நம்ம மாறிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.